Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, எங்கே நம்ம போகிறோம் தெரியல.
தெரியல.
இந்த காமெடி, இந்த பீ ஜோக்கெல்லாம் உங்கள் பாட்டுக்கிட்ட உங்கள் செல்லத்துக்கிட்ட வச்சுக்கோங்க, எங்ககிட்ட வச்சுக்காதுங்க.
சரிங்க.
இந்த மாதிரி மொக்க காமெடியில் சப்ஸ்கிரைபர் சிரிக்க மாட்டாங்க.
அப்படிங்களாங்க?
ஆமாங்க, எங்கே வந்திருக்கோங்க காட்டு, என்னெல்லாம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் கழித்து நாங்கள் ஏர்போர்ட் வந்துட்டோம். எங்கள் வீட்டில் வந்து ஒரு குழந்தைய ஹோம் அலோன் படம் மாதிரி விட்டுட்டு வந்துட்டோம். அவர் இப்போ வந்து ஃப்ளைட்டு பிடிப்பாரா மாட்டாரான்னு தெரில.
ஏர்போர்ட்ல தொலைச்சிங்களா இல்ல வீட்ல தொலைச்சிங்களா?
நாங்கள் வீட்டிலே தொலைச்சிட்டு வந்துட்டோம்.
அவங்க பாஸ்போர்ட்டை தொலைச்சிட்டாங்க. தொலைச்சா அவங்க தொலைச்சிட்டாங்க, நம்ம என்ன பண்றது?
ஸோ நம்ம இப்போ வந்து எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மலேசியா.
கடைசியா சொல்லிட்டா எங்கன்னு காட்டுறது.
என் வீடியோ லேட்டாக தானே வரப்போகுது. நம்ம வந்து மலேசியா போக போகிறோம். இதுதான் வந்து எங்கள் ஃபஸ்ட் இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம்.
உனக்கு நினைவு தெரிஞ்சு சின்ன
சின்ன வயசில் போயிருக்கோம், ஞாபகம் இல்லை. இப்போ தான் வந்து நம்ம வந்து தெளிவாக அறிவு கோளாறுலாம் வந்ததுக்கப்புறம் இப்போ தான் நாங்கள் வந்து ஃப்ளைட் ஏறி ஃபாரின் போக போகிறோம். இந்த அம்மா என் பர்த்டேக்காக
இந்த மலேசியா ட்ரிப்பு தொந்தமா அப்படின்னு நானே என்ன இந்த அம்மா
இந்த அம்மா அப்படியே ஒரே பிஸி தான். இந்த மாதிரி எல்லாரும் மாதம் கூட பிஸியாக இருக்க மாட்டான். போன மாதம் என்ன மேரேஜ், ஃபைவ் டேஸ் கழிச்சு பார்த்தா பாலியில் இருக்காங்க. இந்த மாதம் என்ன பார்த்தா மலேசியாவில் இருக்காங்க. பெரிய ஆள் தான்.
சரி இருப்பாங்கன்னு தெரியல.
அடுத்த மாதம் தெருமுறை இருந்தாலும் சரி. ஆ
அடுத்த மாசம் பாடுறாங்க.
எங்கே இருப்ப?
என் காலேஜ்ல இருப்பேன்.
எங்கே இருப்ப? ஓஎம்ஆர் வீட்டில் உட்காந்து பாத்திரம் தேய்ச்சின்னு இருப்பேன். அம்மா அம்மா அப்படின்ட்டு.
நீ எங்க இருப்ப?
நான் காலேஜ் வாசலில், என் காலேஜ் வாசலில் தான் நிற்பேன்.
காலேஜ் வாசல்ல நிப்பேன்.
லேட்டாக போயிருப்பேன், நான் உள்ளே சேர்த்துருக்க மாட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ வந்து இப்போ நம்ம கென்னடி அண்ணா வருவாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம வீடியோ கன் பண்ணலாம். ஸோ வீடியோக்குள்ளே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா லான்ச் வந்து ஏர்போர்ட்டில் தான் இருக்கும். நாங்கள் அஞ்சு பேர் உள்ளே வந்தோம். அஞ்சு பேரில் மூணு பேருக்கு தான் அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு. மூணு இல்லை,
மூன்றரை.
அந்த அரை அரை கேஸ் அரை டிக்கெட்டுக்குள்ள இது வச்சிச்சு. அவருக்கும் வந்துட்டாரு.
இவருக்குலாம் ஃப்ரீயானா?
மெட்ரோலேருந்து இறங்கி ஓட்டி வந்து வந்துட்டாரு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு. நம்ம ஃப்ளைட் அங்கே நிற்கிறாரு காட்டு.
அது மலேசியன் ஏர்லைன்ஸ்டா, அது நம்ம ஏர்லைன்ஸ் கிடையாது. நம்ம இது ஏர் ஏசியா.
ஏர் ஏசியா. நம்ம கவர்மெண்ட் ஃப்ளைட்டில் போகிறோம். கவர்மெண்ட் பஸ் மாதிரி கவர்மெண்ட் ஃப்ளைட்டில் போகிறோம். இப்போ நம்ம
ஏய், கவர்மெண்ட் ஃப்ளைட்னா உனக்கு அவ்வளோ கேவலமாக போச்சுடா.
சரி, ஏர்போர்ட்டில் அவ்வளோ கேவலமாக இருக்காதுல்ல.
ஆ.
ஸோ நம்ம வந்திருக்கோம். நம்ம ஓமலோன் குழந்தைய வந்துருச்சு.
ஓமலன் குழந்தை வந்துச்சு.
அந்த குழந்தை வந்தோடனே என் சேனல் நான் காட்டுறேன். அந்த குழந்தைய யார் அந்த குழந்தைன்னு கண்டுபிடிங்க எல்லாரும்.
உன் சீட்டு கிட்ட தான்டா வரும்.
நான் ஐயா, நான் தான் ஜன்னல் சீட்டு.
ஆ.
நான் இப்போ இடம் முடிச்சிட்டேன்.
ஆ.
வரும்போது யாருன்னா கொஞ்சம் போகும்போது நான் தான் ஜன்னல் சீட்டு.
ஆ சரி, ஓகே. ஹோமலன் குழந்தை வரட்டாரு. ஹோமலன் குழந்தை வந்துச்சான். ஹோமலன் குழந்தை வந்துச்சான்.
யாரு அது?
அவர்தான், அவர்தான்.
மகேஷ்.
போயிடுவாங்க தெரியுமா? அதான் ஃபாரின் போயிடுவாங்க, குழந்தைய விட்டுருவாங்க வீட்டில்.
ஃபாரின் போவாங்கல்ல அது மாதிரி.
அந்த குழந்தை தான் அது.
இங்க ஒரு குழந்தை இருக்கு பாரு, குழந்தை. ஐயே குழந்தை வேற எப்படி மூஞ்ச திருப்புதுன்னு.
ஆ, நம்ம இப்ப எதுல போறோம்? ஏரோப்ளேன்.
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 ஆ இப்போ பாரு, அங்கே பாரு, பெருசா இருக்கு பாரு. நான் யாரோட ஃபேஸ் ரியாக்ஷன் எடுக்கிறதுக்கு தயாரா இல்லை. எனக்கு வந்து ஹேனாவோட ஃபேஸ் ரியாக்ஷன் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்டை பார்க்குது, எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு
ஏரோப்ளேன் ஏரோப்ளேன் போறோம்
அதுவும் இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டே பார்க்குறேன் first time.
தெரியல. First time international, டொமஸ்டிக் கூட இல்லை.
ரெண்டரை வயசில் என் பிள்ளைக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டில் நாங்களாம் பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு எனக்கெல்லாம் பதினெட்டு வயசு ஆச்சு. என் பிள்ளைக்கு ரெண்டரை வயசில் ஒன்லி டூ அண்ட் ஆஃப்
உனக்கு எத்தனை வருஷம் ஆச்சுக்கான?
நைன்டீன்
நைன்டீன்.
நைன்டீன்.
என் பிள்ளைக்கு ரெண்டே ரெண்டரை வருஷம்.
ரெண்டரை ரெண்டரை
நைன்டீன்ல இல்லை, இப்படி திருப்பு.
ரெண்டரை ரெண்டரை.
நான் சொல்கிறேன் நைன்டீன் முக்கால்.
நைன்டீன் முக்கால்.
ஏன்னா அஞ்சு நாள் இருபது ஆக போகுது.
அஞ்சு நாள் இருபது ஆக போதா?
ஆமாம்
டே ட்ரிப்பே அதுக்கு தான்டா வந்தோம். ட்ரிப்பே அதுக்கு தானடா வந்தோம்.
வா அப்படியே எடு, வா வா வா.
ஆ இல்லை இல்லை, ஹோம் அலோன் குழந்தை ரொம்ப நாட்டியம் பண்ணுதுடா குழந்தை.
கைஸ் கைஸ் ஒரு ஹோமலோன் குழந்தை யாருன்னு காட்டுறேன்.
ஆ
இதோ தான் அந்த குழந்தை. உங்களுக்கு பட்ட பேரு ஹோமலோன் குழந்தைன்னு பேரு வச்சிருக்கேன்.
ஹோம் அலோன் குழந்தை.
அந்த படத்துல எப்படி போயிருவாங்க பார்த்தீங்களா?
ஆ
சரிமா, எப்படியோ இங்க வந்து ஒரு குடுகுன்னு ஓடி வந்து என்ட்ரி இருக்கிற நம்ம ஃப்ளைட்ல கண்டினியூ பண்ணலாம்.
ஒரு வழியா உள்ள என்ட்ரி ஆயாச்சு.
ம்
விஜய் எடுத்து ஓட்டவா டப்புன்னு லாஸ்ட் சீன்ல எடுத்து ஓட்டுற மாதிரி.
ஓ அப்படி.
திடீர்னு திடீர்னு ஃப்ளைட்டில் இருக்கிற பைலட்டுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா நான் ஓட்டுறேம்மா, கேமில் ஓட்டியிருக்கேம்மா, எனக்கு தெரியும் ஓட்ட தெரியும், அதனால் நான் எடுத்து ஓட்டுறேன் ஃப்ளைட்டை.
ஆ ஆ
என்ன நாலு கீர் பிடிச்சிட்டா போக போகுது,
ஆ நான் கேள்வி அடிச்சா?
ஃப்ளைட்டு போக போகுது. இல்லை யூடியூப்ல டுட்டோரியல் இருக்கும், how to drive plane.
ஆ ஓகே.
பிளெயினில் உட்காந்துட்டு how to drive plane.
Home Alone குழந்தை குழந்தை
எஸ்,
அவர் தான் எங்கள் ஹோமலன்
குழந்தை
ஹோமலோன் குழந்தை ஒரு வழியா உள்ள
குழந்தை.
குழந்தை எந்த குழந்தை?
வந்துருச்சு.
அடுத்த குழந்தை நீ தான். அல்லுக்கு அப்புறம் என்ன பண்றீங்க?
எனக்கு ஒரு டவுட்டு, ஓகே ஓகே படம் மாதிரி மாட்டில விட மாட்டாங்க யாருன்னா? ஆ
திமிரு பத்தியா? இந்த வந்துட்டாரு.
சரி,
செல்ஃபி போடுறாங்களாம். எல்லாம் கேட்டுன்னு இருந்தாங்க. அதை தான் போடுறோம் போடுறோம்.
வீட்டில் கேட்டாங்க போன வாட்டி.
அதான் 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 எடுத்துனே இருக்கேன். இவர் தான் உன்னை கேட்டது. நம்ம சூரத்லேயும் மீட் பண்ணோம், கோலாலம்பர்லேயும் மீட் பண்ணுறோம்.
ஆமா, மீட் பண்ணோம். கரெக்டு, ஞாபகம் இருக்கு சார்.
ஞாபகம் இருக்கா சார்? ஒரே ஒரு செல்ஃபி மட்டும் போட்டுறேன் சார்.
பாதம் வந்தோடனே அவர் சொன்னான், இந்த மாதிரி சூரத்தில் மீட் பண்ணோம்ல, அவர் கேட்டாரு அப்படின்னுட்டு.
எங்கள் சென்னையில் ஏர்போர்ட்டில் மீட் பண்ணோம்.
ம் ஆமாம்.
கேட்கலையா உனக்கு?
கேட்கலையே.
ஓகே ஓகே படத்தில் வர மாதிரி யாராவது பெல்ட் வந்து மாட்டி விட மாட்டாங்களான்னு கேட்குறானா?
ம், மாட்டி விடுவாங்க மாட்டி விடுவாங்க.
என்ன நீ என்னடா நீ இப்படி பண்ணின்னு இருக்க? வர வர ஒரு மார்க்கமாக தான் தெரியுற நீ.
ஓ என்ன ஓகே ஓகே படம் என்ன தப்பு இருக்கு அதுல? ஸ்னேகா மாதிரி யாரும் மாட்டிட மாட்டாங்களா பெல்ட்டை?
ஓ அப்படி. ம்
அப்ப நீ அந்த படத்துல ஹீரோ பண்ண மாதிரி நீ பண்ணணும், பண்ணுவியா?
அவன் நீங்க சந்தான மாதிரி பண்றீங்களா?
நான் எதுக்கு பண்ணணும் சொன்னால மாதிரி?
ஆ சொல்லுங்க. நான் உங்களுக்கு பட்ட பேர், உங்களுக்கு நாங்கள் பட்ட பேர் வச்சிட்டோம் ஓமலன் குழந்தைன்ட்டு.
ஆசைப்பட்டவன் நீ தானடா.
அதனால ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கிளம்ப போகிறோம். எத்தனை மணி நேரம் ட்ராவல்னு தெரில.
Four hours.
நடுவில் வர ஒரு பாடி சோட உட்கார வச்சிருக்கீங்க. அது பக்கத்தில் உட்காந்துட்டு சாப்பிடும் போது பட்டு செல்லாம் குட்டின்னு காதல ஈயத்தை கரைச்சி விட்டுனுச்சு.
நீ இப்படி உட்காந்துக்கோ, உட்காந்துக்கோ.
ஐயே
அப்புறம் என்ன, நீ தானே சீட்டு வேணும்னு உட்காந்துக்கிற.
அவன் ஜன்னல் சீட்டு வேணும்னு உட்காந்துருக்கான். அவன் ஜன்னல் சீட்டு வேணும்னு உட்காந்துருக்கான்.
ஜன்னல் சீட் எனக்கு
ஜெனரல் சீட் எந்த மலேசியா என்னமோ தமிழ் பேசுவாங்க. என்னெல்லாம் வாலா போலா நம்மளும் மாறிடலாம்.
லாலா லாலா
நானும் உங்கள் ஊருக்காரன் தான். மலேசியாவிலேருந்து எத்தனை பேர் பார்க்குறீங்களோ கமெண்ட்ல சொல்லுங்கள் யார் யாருன்னு. நாங்களும் மலேசியா தான்.
ஸ்டோரி போடலாமா?
இல்லை மலேசியாவில் பார்ப்பாங்க நம்மளெல்லாம்.
போட்டுரு போட்டுரு ஸ்டோரி போட்டுரு.
ம்
சரி, மலேசியாலேருந்து எவ்வளோ பேர் பார்க்குறாங்க பார்க்குறாங்க கமெண்ட்டில் போடுங்களா. மலேசியா நண்பர்கள்லாம் நமக்கு வந்து கமெண்ட்டில் வந்து நீங்கள் எந்த ஏரியாவிலேருந்து போடுங்க.
இல்லை ஸ்டோரி போட்டு வர வைக்கலாமா?
ஸ்டோரி போட்டு வர வைக்கலாமா?
ம் ஓகே ஓகேவா?
சூப்பர். மலேசியா போலீஸ் இழுக்கிறியா? எல்லாரும் இங்கே பாருங்கள்.
பேன் கார்டு இந்த இது
ஏன் இப்படி டிவி இல்லாம கொல்லுவாங்கன்னு தெரியல.
என்கிட்ட இது
என்னது
இந்த ரெண்டு
டிவி டிவி
பாலி போனேன், எப்படி போனேன்
மூணுத்துலேயும் பாஸ்போர்ட்டு இது பேங்க் கார்டு
அதுல இது இருந்துச்சுடா, வைஃபை இருந்துச்சு.
பார்த்தேனே, ஊனோ விளாண்டுட்டு போனீங்களே.
இந்த அட்ரஸ் வந்தால் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, வேஸ்ட்டு.
You know விளையாண்டுட்டு வைஃபை இருந்துச்சு.
வீடு தேடி நாளைக்கு வரும்.
ஒய்ஃபை வச்சு என்ன பண்ண போற?
என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் டிக்கெட்
நான் வரும்போது இன்ட்ரெஸ்டலாக படம் ஏற்றிட்டு வந்துட்டேன்.
ஆகும், அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன்.
நானும் படம்லாம் ஏத்தின்னு வந்துட்டேன்.
சரி பாலி நம்ம வந்து மோனாக்கு இப்போ டெஸ்ட் வைக்க போகிறோம்.
சார் அவசரப்படாதீங்க அப்படின்னாரு.
பாலி பெஸ்ட்டு ட்ரிப்பாக இருக்க போதா, மலேசியா பெஸ்ட்டு ட்ரிப்பாக இருக்க போதா?
இல்லை சார், கேட்டது
போயிட்டு வந்து சொல்லு.
நீ வந்து பச்சோந்தியாக இருக்க.
எல்லாத்துக்கும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஒரிஜினல் சப்பையும் என்கிட்ட இருக்குது. இதுக்கு மேலே நான் என்ன பண்ணி பேச இதுக்கு மேலே எனக்கு ரேஷன் கார்டில் வேணும், அட்டஸ்டேஷன் வேணும் அப்படின்னா நான் எப்படி
இப்போ பச்சோந்தி எப்படி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருந்தால் இந்த கலர் மாறும், அங்கே இருந்தால் அந்த கலர் மாறும். இங்கே இருந்தால் மலேசியா ட்ரிப் சூப்பர்னும், அங்கே போயிட்டு இல்லை இல்லை பாலி ட்ரிப்பு சூப்பராக இருக்குன்னு சொல்லும். கரெக்டா?
அப்படிதான் இருக்கணும்.
இங்கேருந்து அங்கே போய் வாங்கிட்டு வந்து போயிடுவோம்ல.
ஆ ஃபுல்லாக இருக்கக்கூடாது, உண்மையாக இருக்கணும்.
ஆ
எந்த ட்ரிப் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லு. வைபா
இல்லைங்க என்னங்க அப்படின்னு என்ன சொல்கிறேன்.
ஆ முடிச்சுட்டு வந்து சொல்றேன்.
எது முடிச்சுட்டு வந்து இப்போ சொல்லு.
மேடம் உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க,
இன்னும் போவே இல்லை.
ஏன் என்ன கஞ்சா வந்தியா?
முடிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா பரவாயில்ல விட்டுருங்க, நாங்கள் கிளம்புறோம்.
அப்படி தான் பார்க்குற போயிட்டு வரேன் அப்படின்ற.
தூக்கம் வருதுடா.
அதுக்கப்புறமா சரி சரி.
எப்படி அட்வென்ச்சராக வந்தேன்னு காசு சொல்லிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், ஃபுல் அட்வென்ச்சர் ஸ்டோரி.
நான் கேட்டேன், மெட்ரோலேருந்து ஓடி வந்துட்டுருக்கான், ஓடி வர ஓடி வர ஓடி வரேன்னு கத்தின்னு இருந்தார் என்கிட்ட.
வேற என்ன பண்றது? அந்த த்ரீ மினிட்ஸ்ல மெட்ரோ வந்துருமாமா.
உங்களுக்கு உங்களுக்கு இன்னைக்கு எங்கேயோ பெரிய மச்சான் இருக்குது, எனக்கு தெரியல எங்கே இருக்குன்னு தெரியல.
Dear guests, this is Asia Flight A K one two to Kuala Lumpur.
ஆண்டவரும் மாதாவும் எனக்கு முன்னாடி இருக்கிறாங்கடா.
அதெல்லாம்
Other aircraft, we ask for your full
Sneha, சின்ன Sneha அக்கா வந்து இப்போ பெல்ட் மாட்டி விடுச்சு தானே உனக்கு?
ஏய் என்ன
attention to the cabin crew in front of you.
இப்ப
ஏன் அதுக்கெல்லாம் ஒரு மச்சம் வேணும்டா.
This is the seatbelt.
எடுங்க
To fasten, insert the metal tip into the
இப்ப சின்ன Sneha அக்கா வந்து belt மாட்டி விடுச்சுடா.
ah
buckle and tighten the belt by pulling on the buckle strap.
ஸ்னேகா மட்டும் மாட்டிட சொல்ல, நான் திருப்பி கழட்டுறேன்.
To unfasten, lift the metal flap.
இந்த வ- இந்த ஏர்போர்ட்லயே கத்தின்னு வர்றது நம்ம குடும்பம் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது.
Whenever the seatbelt sign is on, you must return to your seat and fasten your seatbelt
நம்ம யாருன்னு எந்த இடமாலும் தெரிஞ்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் என்னவா?
securely.
Friends book படிக்கலாம்னு எடுத்தேன். மொதல் புக்கு எடுத்தேன். டைட்டிலை பாருங்களேன். இங்கேயே ஏன்டா கொல்றீங்க?
டேய், நான் எனக்கு தெரிஞ்சு நீ ஒரு மார்க்கமா தான்.
எல்லாருக்கும் இப்படி வருது, நான் மட்டும் ஆயா ஆயா கூட வரேன். ஆயா is in the ஏர். மொதல் புக்கு பேரை பாருங்களேன். என்ன ஏன் எல்லாம் இப்படி தொல்லை பண்ணுறீங்க? எல்லாரும் மாதிரி ஏரில் இதெல்லாம் பண்ணிட்டு வராங்க. நான் பாருங்க, மீ வித் ஆயா, பெங்களூர் ஆயா, பெங்களூர் ஆயா கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். பெங்களூர் ஆயா நீ தான் நான் ஹை சொல்கிறேன். ஆ பெங்களூர் ஆயா ஓவராக பண்ணுறாங்க. கஞ்சா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அரபுத மாதிரி இப்படிலாம் பண்ணுது. என் பக்கத்தில் உட்காந்துட்டு சந்தேகமாக இருக்குது. அவரு கூட அவரு கூட இங்கே பாருங்க, கஞ்சா ஸ்டோன்ஸ்ன்னு நினைக்கிறேன். கஞ்சா ஸ்டோன்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
யார் அடிச்சா?
பக்கத்தில் உட்காந்துட்டு
தூக்கம் வருது.
இதெல்லாம் பண்ணுங்குது என் பக்கத்தில் உட்காந்து. எவ்வளோ நேரம் நம்ம போவ?
Four hours.
Four ஹவர்ஸா? எனக்கு காது வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ், நான் தூங்கிடுறேன். நம்ம இறங்கி இறங்கி நம்ம மீட் பண்ணுவோம். நம்ம எங்கே வந்தாலும் நம்ம இந்த சரித்திரத்தை படிச்சிடணும், வேணா ஒன்று வாங்கி சாப்பிட்றணும். ஆனால் நேச்சோஸ் வாங்கி சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், கேவலமாக இருந்துச்சு. ஆனால் அப்படியே இதுக்குள்ளே தொட்டு சாப்பிட்டா
அமிர்தமா இருக்கு,
சூப்பராக இருக்கு. வெறுமனே சாப்பிட்டேன் ஈன்னு இருந்துச்சு. நான் சாஸை பார்க்கவே இல்லை அதில். நாடா அது எப்படா தின்றதுன்னு சொல்லி சாஸ் பார்த்தோன்னே
டாப் நாச்சா இருக்குது. நானும் இப்பதான் பண்ண போறேன்.
நாலு நாள் தூக்கமே இருக்க போகிறதுல முழிச்சுக்கின்னு ஃபாரினே பார்த்துன்னு போகிறோம்.
மவனே இங்க வா, உனக்கு தான் நல்லா பாத்துக்கோ. பர்த்டேக்கு போகணும் போகணும்னு கேட்டுனதல்ல வந்துட்டேன் சரியா?
சில் என் பர்த்டே அன்னைக்கு ஃபாரின்ல இல்லை.
ரெண்டு லட்ச ரூபா பர்த்டேக்கு செலவு பண்ணிருக்குது. ரெண்டு லட்சம்.
நீ ஃபர்கட் ஃபர்கட். இன்னைக்கு நம்பர் ஒன் பாயை போட்டேன், ரெண்டாவது பாய் பேக்
ஆமா, ஆனா ஹெவியா பர்த்டே கொண்டாடணும் நீ தான்டா.
கண்ணு வைக்கலையா?
கண்ணு வைக்கல, சார்ஜ் எல்லாம் ஆஃப் ஆயிடும்.
அவர் கஷ்டப்பட்டு வந்துக்கிறாரு இன்னைக்கு. சரித்திரம் பேசும்.
என்னப்பா
புதுமை. நான் வந்தது வந்துட்டு ஜாலியாக ஹாப்பியாக அப்படியே ஸ்லைட்டாக அப்படி சின்ன தூக்கம் போடலான்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தூங்கி எழுந்துச்சு நாளைக்கு மலேசியாவில் நம்ம மீட் பண்ணுவோம்.
நம்ம நேரம் நம்ம வந்து போயிடுவோம்.
ஃபர்ஸ்ட் வீட்டுல சொல்ல வேண்டியதெல்லாம் ஏற்றி வந்து
மலேசியா போய் அங்கே மீட் பண்ணி அங்கே வைப் பண்ணுவோம். நம்ம இங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்.
ஓகே. ஆமா, என்ன பாசக்கார பயப்புல?
ஓகே.
ஆ அதான்
Mouli பெட் ஆயிடுச்சு. நல்லா.
ஏ பாசக்கார பயப்புல.
சேட்டை பண்ணால் மலேசியா விட்டுட்டு போயிடலாண்ணா. இந்த ஊர்லேயே இருந்தாங்க, சென்னை போகலாம்.
சரி, ஃபோனில் ஏதோ ஒரு பொண்ணு தெரியுது, அது யாரு?
யாருக்கு தெரியாது யாருன்னு.
சரி ஓகே, எங்க வந்து உட்கார்ந்துன்னு இருக்க?
ஆ ஏர்போர்ட்டில் காருக்காக வெயிட்டிங். கபாலி பார்க்கலாமா போயிட்டு?
கபாலியா? ஆ.
Done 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 done. Malaysia தானே. ஸோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்துட்டோம், காருக்காக வெயிட் பண்ணுறோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபுல்லாக டயர்டாக இருக்குது, இந்த மாதிரி காதெல்லாம் வலிக்குது, ஏன்னு தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் ஆலில் போடுங்க. Okay bye.